Ravi, Ravi, வீட்ல யாராவது இருக்கீங்களா? யாரு சத்தம் போடுறது? நீயா? என்னம்மா பணக்கார வீட்டு பொண்ணு, இந்த ஏழை வீடெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியுதா? ஆமா, எதுக்காக நீ இங்க வந்த? என் பிள்ளைய கஷ்டப்படுத்தின பத்தாதுன்னு மேலும் மேலும் கஷ்டப்படுத்தலாம்னு வந்திருக்கியா? அச்சோ இல்ல ஆண்டி, நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. நான் ரவி என்ன செய்யறான்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ரவி வீட்டை விட்டு வந்ததுலேருந்து எனக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆண்டி. ஓஹோ, உனக்கு கஷ்டமாலாம் இருக்கா? அப்படி உனக்கு கஷ்டமா இருந்திருந்தா என் பிள்ளை அத்தனை பேர் முன்னாடி அசிங்கப்படும் போது எதுக்கு பாத்துக்கிட்டு கையை கட்டிட்டு சும்மா என்ன? ம், சொல்லியிருக்க வேண்டியதானே அந்த கௌரியை நீ தான் அனுப்பி வச்சேன்னு. இல்ல ஆண்டி, நான் சொல்லலாம்னு தான் வந்தேன். ரவி தான் என்னை தடுத்துட்டான். என் பிள்ளை தான் சரியான ஏமாளியாச்சே. அவனை நல்லா ஏமாத்தி வச்சிருக்கீங்க, அதனாலதான் இப்படிலாம் நடந்துக்கிறான். எல்லாம் தலை எழுத்து. ஆண்டி, நான் ரவியை பார்க்கணும். ரவி எங்க இருக்கான்? என்னது, நீ ரவியை பார்க்கணுமா? என் பிள்ளை இன்னும் கஷ்டப்படணும்னு நினைக்கிறியா? ஒழுக்கமா வீட்டை விட்டு போயிரு. என் பிள்ளைய பார்க்கணும்னு இன்னொரு தடவை இந்த வீட்டு பக்கம் வந்த என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. போ வெளியில.
வெளியில என்ன ஒரே சத்தமா கேக்குது? அம்மா யார்கிட்ட பேசிட்டு இருக்காங்க? அப்பா எதுவும் வந்துட்டாரோ? இல்லையே, சத்தத்தை பார்த்தா யார் கூடயும் சண்டை போற மாதிரி தெரியுதே. யாருன்னு போய் பாப்போம். அம்மா யார்கிட்ட பேசிட்டு இருக்க? ஷாலினி நீயா? நீ எதுக்கு இங்க வந்த? வீட்டுல யாரும் தெரிஞ்சா என்ன ஆகுறது?
டேய் ரவி, நீ எதுக்கு இப்ப வந்த? போ, நீ உள்ள போ. அவளை முத வீட்டை விட்டு வெளியே போ சொல்லு. அவ இங்க நின்னானா எனக்கு மேலும் மேலும் கோவமா வருது. முதல்ல வெளியே போ சொல்லு அவளை. ஆண்டி ப்ளீஸ், நான் ரவி கூட கொஞ்ச நேரம் மட்டும் பேசிட்டு போயிடுறேனே, அடுத்து இங்க வர மாட்டேன். முதல்ல போ சொல்லுடா அவளை.
அம்மா ஏமா இப்படி பேசுற? வீட்டுக்கு வந்தவங்க இப்படிதான் நடந்துக்குவியா?
யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு எனக்கும் தெரியும்டா. எனக்கு நீ புதுசா சொல்லி கொடுக்காத. ம்,
அம்மா நீ உள்ள போமா, நீ உள்ள போ, நான் ஷாலினி கிட்ட பேசிட்டு வரேன். நீ உள்ள போ, கிச்சன்ல ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு போ.
ஆமா, இப்படியே பேசி என் வாயை அடைச்சிடு. எங்க போனாலும் என் பேச்ச கேட்க மாட்டேங்கிறேல நீ. என்னமோ பண்ணி தொலை.
ஏய் ஷாலினி, நீ எதுக்கு இப்ப இங்க வந்த? வீட்டுல யாருக்கா தெரிஞ்சுச்சுன்னா என்ன ஆகுறது சொல்லு? ம், பெரியாருக்கு தெரிஞ்சா ரொம்ப கோவப்படுவாரு. நீ முத வீட்டுக்கு கிளம்பு ஷாலினி.
ரவி, நீயும் என்ன துரத்துறீல?
ஹே ஷாலினி, அப்படி இல்லம்மா, நான் அப்படி சொல்ல வரல. யாருக்கா தெரிஞ்சா என்ன ஆகுறது? உனக்கு தானே அது கஷ்டம், அதனாலதான் நான் அப்படி சொல்றேன். சரி வா, உள்ள வா, நம்ம உள்ள போய் உட்காந்து பேசுவோம். சரி வா ஷாலினி, வந்து உட்காரு.
இல்ல ரவி, பரவாயில்ல இருக்கட்டும், நான் நின்னுட்டே உன்கிட்ட பேசுறேன்.
சரி சொல்லு ஷாலினி, எதுக்காக நீ இப்ப இங்க வந்த? எதுவும் பிரச்சனையா? அங்க எப்படி இருக்கு? எல்லாம் நல்லா இருக்கா? என்னாச்சு ஷாலினி? நேத்து பெரியா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாருல, அவர் கூட இந்த நேரத்துல நான் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா என்ன செய்ய, என்னாலதான் இருக்க முடியாம போச்சே.
இப்போ கூட உனக்கு எங்க அப்பா மேல எந்த கோவமும் இல்லையா ரவி?
இல்ல ஷாலினி, நான் எதுக்கு பெரிய மேல கோவப்படணும்? அவரோட கோபத்துலயும் ஒரு நியாயம் இருக்குல்ல. அவரோட கோபத்துல அவருக்கு என் மேல இருந்த பாசம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அவர் என் மேல வச்சிருந்த நம்பிக்கையை நான் கெடுத்துட்டேனுங்கிற வலி அவர் மூஞ்சி முகத்துல தெரிஞ்சிச்சு.
சாரி ரவி, என்னால தானே உனக்கு இந்த நிலைமை.
ஹே, மறுபடியும் ஆரம்பிக்காதப்பா, விடு. சரி, இதுதான் நடக்கணும்னு எழுதியிருந்தா யாரால மாத்த முடியும் சொல்லு?
உன்ன மாதிரி இந்த விஷயத்தை என்னால் ஈஸியாக எடுத்துக்க முடியல ரவி. ஏன்னா தப்பு செஞ்சது நான். என் மேலே இருக்க தப்பை உன் மேலே தூக்கி போட்டுட்டு நீ வெளியில் வந்துட்டேன்னு நினைக்கும்போது எனக்கு படுத்தா கூட தூக்கம் வர மாட்டேங்குது. இதே நினப்பாவே இருக்கு ரவி. என்னால் என்ன பண்ண முடியும்னு தெரியல. என்னால் முடிஞ்சால் ஏதாவது செஞ்சு உன்னை திரும்ப வீட்டுக்குள்ளே போ கூட்டு போயிடலான்னு பார்க்குறேன். ஆனால் அது எப்படின்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது.
இங்க பாருங்க மேடம், நீங்க இவ்வளோ ஃபீல் பண்ற அளவுக்குலாம் ஒண்ணும் இல்லை. சரி, இப்போ என்ன, நான் அந்த வீட்டு விட்டு வெளியே வந்துட்டேன் தான், யார் இல்லைன்னு சொன்னா. ஆனா நம்ம இன்னும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தானே, அது இன்னும் மாறல.
ரவி, அப்படி பேச்சை மாற்றலாம்னு நினைக்காத.
ஓ ஓ my God, இந்த பொண்ணு இருக்காளே, இவளை சிரிக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்ப்பா.
சரி ரவி, நீ அடுத்து என்ன பிளான் பண்ணியிருக்க? ஏதாவது ஜாப் எதுவும் தேடுறியா?
ஹே ஆமா ஷாலினி, நாளைக்கு காலையில கிளம்பலான்னு இருக்கேன், ஒரு இன்டர்வியூக்கு போலான்னு. நாளைக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருக்கு, நாளைக்கு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு எப்படி என்னன்றது உனக்கு நான் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்றேன், ஓகேவா? அப்புறம் இன்னொரு விஷயம், நீ இந்த மாதிரி நேரில் அடிக்கடி வராத, பெரிய தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிரும், ஓகே?
அப்புறம் எப்படி ரவி நான் உன்னை காண்டாக்ட் பண்ணுறது?
ஹே மேடம், நீங்க எந்த காலத்துல இருக்கீங்க? இப்பதான் எல்லார் கையிலயும் மொபைல் ஃபோன் இருக்கு. ஒரு கால் பண்ணா நான் என்னன்னு சொல்லிட போறேன். ம், எனக்கு நீ கால் மட்டும் பண்ணு, ஓகே?
சரி ரவி, அப்புறம் நான் உனக்கு கால் பண்ணுறேன் அடிக்கடி, ஓகேவா? நீ எதுனாலும் எனக்கு கால் பண்ணு. ம், என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணுவேன் ரவி. உனக்கு நான் இருக்கேன் பெஸ்ட் ஃப்ரெண்டு.
ஓகேமா ஷாலினி, ஓகே, நீ ஃபீல் பண்ணாத, நான் என்னன்னாலும் உனக்கு தான் கால் பண்ணுவேன், ஓகே?
சரி ரவி, அப்போ நான் கிளம்பட்டுமா?
போகாத இருன்னு சொல்ல எனக்கும் ஆசையாக தான் இருக்கு ஷாலினி. ஆனா என்ன பண்ண, நம்மளோட சுச்சுவேஷன், நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் நீ என்னை பெஸ்ட் ஃப்ரெண்டாக தான் நினைக்கிறேன். அதை நினைக்கும் போது நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு எந்த களங்கமும் வந்துடக்கூடாதுன்னு ஒரு பக்கம் தோணுது.
ஏய் ரவி, என்ன யோசிக்கிற?
<laughs> இல்லை ஷாலினி, ஒன்றும் இல்லை, நாளைக்கு உனக்கு நான் கால் பண்றேன், இப்போ நீ கிளம்பு.
சரி ரவி, அப்போ நான் கிளம்புறேன். பாய்.
ம் ஷாலினி, ஒரு வேகத்தில் அந்த வீட்டை விட்டு நான் வெளியில வந்துட்டேன். ஆனால் வெளியில வந்த அடுத்த நொடியில இருந்து உன்னை பார்க்க முடியாதுங்கிற என்னோட ஏக்கம் என் மனசு ஆள் மனசுல இருந்து இவ்வளவோ ஒரு பெரிய ஈட்டியை வச்சு இறக்குன மாதிரி வலி. இந்த வலியை நான் யார்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுன்னு கூட எனக்கு தெரியல. இனிமேல் உன்னை பார்க்காம எப்படி இருக்க போறேன்னு அப்படின்னு நினைக்கும் போதே அப்படியே என் காலமே இருண்டு போன மாதிரி ஆகுது. சீக்கிரமே இந்த நிலைமை மாறும் நம்புறேன். நம்பிக்கை தானே வாழ்க்கை, கண்டிப்பா மாறும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. உன்னோட காதலனா ஆவனா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு நல்ல நண்பனா எப்பயுமே நான் உன் கூடயே தான் இருப்பேன் ஷாலினி. இது நான் உனக்கு கொடுக்குற சத்தியம்.
என்னடா ஷாலினிமா, இங்க தனியா உட்காந்து நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க?
அப்பா, நீங்கள் என்கிட்ட பேசாதீங்கப்பா, நான் உங்கள் மேலே கோவமா இருக்கேன்.
ஏன் என்னாச்சு? என் ஷாலினி தங்கம் எதுக்கு என் மேல கோவமா இருக்கீங்க?
ஏப்பா, ரவியை வீட்டை விட்டு அனுப்பலாம்னு நினச்சி உங்களுக்கு கொஞ்சம் கூட கவலையா இல்லையா?
அதை பத்தி என்கிட்ட பேசாதம்மா, அதை பத்தி பேச எனக்கு விருப்பமே இல்லை.
ஏன்பா விருப்பம் இல்லை? விருப்பம் இல்லையா இல்லை கேட்க மனசு இல்லையா?
ஷாலினி, நீ புரியாம பேசுறமா. அவன் செஞ்சது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? கௌரி காதலிச்சது தப்பு இல்லை, அவ ஓடி போனதும் தப்பு இல்லை. ஆனா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே. காதலுக்கு மரியாதை கொடுக்குறவன் நானு. என்கிட்ட ஒரு வார்த்தை, மாமா எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை, நான் ஒரு வேற பையனை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா கௌரிக்கு நான் இந்த நிச்சயத்தையே ஃபிக்ஸ் பண்ணியிருக்க மாட்டேனேம்மா. அவ செஞ்ச தப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ரவி, நான் அவன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன். என் நம்பிக்கையே கெடுக்கிற மாதிரி அவன் இப்படி செஞ்சிருப்பான்னு இன்னும் என்னால நம்பவே முடியல. அவ்வளோ இதா செஞ்சுட்டு போயிட்டானேம்மா. அதை நினைக்கும் போதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா அவனை நான் இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு நினைக்கவே இல்லை.
இருந்தாலும் அந்த கட்டாயத்துக்கு நான் தள்ளப்பட்டேம்மா. அது உனக்கே தெரியும். உங்க அம்மா தான் இந்த உலகத்திலே எனக்கு முக்கியமானவ. அப்படி இருக்கையில அவ பேச்ச மீறி என்னால எப்படி ரவி இங்க தங்க வைக்க முடியும் சொல்லு?
அப்பா எனக்கு எல்லாமே புரியுதுப்பா. ஆனா நீங்க நம்புறீங்களா ரவி தான் அனுப்பி வச்சானு?
ஆமாம்மா, ரவியும் அப்படிதான் சொன்னா. உங்க அம்மா வேற நேர்ல பார்த்தாங்களே, இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும் சொல்லு?
ஆதாரமே நான் தான்ப்பா. ஏன்னா ஷாலினி அக்காவை அனுப்பி வச்சதே நான் தான்.
என்ன சொல்ற ஷாலினி? நீ தான் அனுப்பி வச்சியா? நீ தான் அனுப்பி வச்சனா இதையும் அன்னைக்கே என்கிட்ட சொல்லல?
என்னை யாருமே பேச விடலப்பா. ரவியும் சொல்லக்கூடாதுன்னு தடுத்துட்டான். அம்மாவும் என்னை சொல்ல விடல. இதுக்கு மேல என்னை என்ன செய்ய சொல்றீங்க?
அச்சச்சோ, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேமா. தப்பு செய்யாத ஒருத்தனுக்கு தண்டனை கொடுத்துட்டேனே. என்ன நினைக்கும் போது எனக்கே அசிங்கமா இருக்குமா. நான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா விசாரிச்சிருக்கணும். அதனாலதான் நான் திரும்ப திரும்ப ரவி கிட்ட கேட்டேன். ஏன்னா ரவி அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு எனக்கும் தெரியும். என் உள் மனசு சொல்லிக்கிட்டே தான் இருந்துச்சு ரவி இப்படி செஞ்சிருக்க மாட்டான்னு. ஆனாலும் ஏதோ ஒண்ணு என் கண்ணை மறைச்சிருச்சுமா. இப்போ நான் சார் ரவியை பார்த்து நேர்ல ரவியை பார்த்து மன்னிப்பு கேட்கணுமே. இப்போ என்னோட ரவி எங்க இருக்கானோ எப்படி இருக்கானோ தெரியலையே.
அப்பா நான் ரவியை போய் பார்த்தேன்ப்பா. ரவி ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து தங்கியிருக்கான். ரவி அவங்க அம்மாவும் இருக்காங்க. அவங்க அப்பா இன்னும் ஊர்ல இருந்து வரலையில, அதனால அவங்க ரெண்டு பேரும் தான் அந்த வீட்டில் இருக்காங்க.
என்ன நீ ரவியை போய் பாத்தியா? அம்மா என்னையும் கூட்டு போறியா? நான் போய் முதல்ல ரவிட்ட மன்னிப்பு கேட்கணுமா. ரவியை நேர்ல பார்த்து பேசினாதான் எனக்கு மனசே அடங்கும். வாமா போவோம்.
சரிப்பா போவோம்.